ஏப்ரல் மாதத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல். மறைந்த ஊடகவியலாளர் பாரதியின் இறுதிச் சடங்கு குறித்த முக்கிய அறிவிப்பு. யாழில் சிறுமியை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்த முயன்ற பதினைந்து வயது சிறுவன் கைது. நாடளாவிய ரீதியில் இன்றும் தொண்ணூறு நிமிடங்கள் மின்வெட்டு. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற கமிட்டி ஆஃப் பார்லிமெண்டரி பிசினஸ் பாராளுமன்ற அலுவலர்கள் குழு முடிவுகளின் அடிப்படையில் வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி பல காலமாக நடைபெறாமல் உள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உறுதியாகியுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் வரும் பிப்ரவரி பதினேழாம் தேதிக்கு முன்னர் பழைய விண்ணப்பங்களை விடுத்து புதிய விண்ணப்பங்களை அமல்படுத்தும் சட்டம் மூலம் உயர் நீதிமன்றத்தில் கோரப்பட்டிருந்தது. அவ்தீர்ப்பின் வாசிப்புகளின் அடிப்படையில் இதற்கான ஆயத்தங்கள் இவ்திகதிக்கு முன்னர் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்திருந்தார். மேலும் பாராளுமன்ற அமர்வுகளின் போது இதற்கான சட்ட மூலமானது அமுல்படுத்தப்பட்டு இத்தேர்தலானது எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடைபெறுவது உறுதியாகியுள்ளது. நேற்றைய கூட்டத்தில் தமிழரசு கட்சி சார்பாக இக்குழு உறுப்பினர் என்னும் அடிப்படையில் பங்கு பற்றியதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். மூத்த ஊடகவியலாளர் ராஜநாயகம் பாரதியின் இறுதிச் சடங்கு நாளை மறுதினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெறவுள்ளது. தமிழ் ஊடக பரப்பில் நாற்பது வருடங்களுக்கு மேல் ஊடக அனுபவத்தை கொண்ட மூத்த ஊடகவியலாளர் ராஜநாயகம் பாரதி உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாணத்தில் காலமானார். இந்நிலையில் அன்னாரின் புகழுடல் யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் திண்ணை கோட்டலுக்கு முன்பாக அமைந்துள்ள அவரது இல்லத்தில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நாளை மறுதினம் பதிமூன்றாம் தேதி காலை இறுதிக்கிரியைகள் மற்றும் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்று அன்னாரது புகழுடல் தகன கிரியைகளுக்காக நண்பகல் ஒரு மணி அளவில் கொக்குவில் இந்து மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்பட உள்ளதாக அவரது குடும்பத்தினர் அறிவித்துள்ளனர். யாழ் கோப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட உரும்புராய் பகுதியில் பத்து வயது சிறுமியை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்த முயன்ற பதினைந்து வயது மதிக்கத்தக்க சிறுவனை கோப்பாய் போலீசார் கைது செய்துள்ளனர். இச்சம்பவம் திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளது. பாதிக்கப்பட்ட சிறுமி வைத்திய பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இன்று செவ்வாய்க்கிழமை நாடளாவிய ரீதியில் தொண்ணூறு நிமிடங்கள் மின்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளது. பிற்பகல் மூன்று முப்பது மணி தொடக்கம் இரவு பத்து மணி வரையில் நான்கு பிரிவுகளின் கீழ் மின்வெட்டு அமல்படுத்தப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. இந்நிலையில் நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையத்தை எதிர்வரும் வெள்ளிக்கிழமைக்குள் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்க இலங்கை மின்சார சபை தீர்மானித்துள்ளது. ஆனாலும் குறித்த மின் உற்பத்தி நிலையம் தேசிய கட்டமைப்புடன் இணைக்கப்படும் வரையில் மின்சார விநியோகத்தில் இவ்வாறு சிக்கல்கள் ஏற்படக்கூடும் என ஊடக பேச்சாளரும் களனிதிச இணைந்த சுழற்சி மின் நிலையத்தின் தலைமை பொறியியலாளருமான தம்மிக விமலரத்ன தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.